நான் கிராமத்தில் ஒரு போதகராக, சாதாரண குக்கிராமம், பெந்தகோஸ்தே வாடையே எனக்கு தெரியாது. வயது 30 இருக்கும். அந்த நாட்களில் நான் தீவிரமாய் தேட ஆரம்பிக்கும் போது அண்ணன் சாம் கேள்விப்பட்டு அந்த கிராமத்துக்கு தேடி வந்தார். பஸ்ஸு தான் அப்பெல்லாம். பஸ்ஸில் ஏறி வந்து அவர் மட்டும் வரல, அவரோட அண்ணன் எசேக்கியேலையும் கூட்டிக்கணும். அப்போ எசேக்கியேல் ஊழியமே ஆரம்பிக்கலை. இன்னொரு ஊழியத்திலிருந்து அவர் வெளியே வந்து ஜெபித்து கொண்டிருந்தார். அடுத்து என்ன செய்யணும்? 2 பேரும் என்னோட வந்து 3 நாள் உபவாசம் பண்ணி என்னை பலப்படுத்துறதை மறக்க முடியாது.
ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பரிசுத்தவான்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் ஜீசஸ் இருப்பதால தான். நான் அந்த பக்கம் வரும்போதெல்லாம் புத்தகம் கொடுத்து உற்சாகப்படுத்துவார், தங்க வைப்பார். மிகப்பெரிய காரியம் இருந்த அவருடைய காரை எனக்கு கொடுத்து டிரைவரோடு அனுப்பி வச்சதை மறக்க முடியாது. ஷிகா பாகா காரா லாரா ஹாபா. அதெல்லாம் ஜீசஸ் இருப்பதால.